வணக்கம். பாண்டவர்கள் காட்டுக்குப் புறப்பட்டனர். தன்னை பின்தொடர்ந்து வந்தவர்களை தருமபுத்திரர் திருப்பி அனுப்பினாலும் கூட பல கற்றறிந்த பண்டிதர்கள் அவரை பின்தொடர்ந்தார்கள். நாங்களோ செல்வம் அனைத்தையும் இழந்து காட்டில் கிடைக்கக்கூடிய பழம், கிழங்கு, மாமிசம் இவற்றை நம்பியே ஜீவிக்கப் போகிறோம். எங்களை பின்தொடர்ந்து நீங்கள் வந்தால் நாங்கள் எப்படி உங்களை உபசரிப்பது? எங்களால் உங்களுக்கு துன்பமே நேரும். தயவு செய்து திரும்பிவிடுங்கள் என்று தருமபுத்திரர் அவர்களை கேட்டுக்கொண்டார். அவர்களோ உங்களுக்குள்ள கதி எதுவாயினும் அது நாங்களும் அடைவோம். எங்களை உபசரிக்கும் கவலை உங்களுக்கு வேண்டாம். நாங்களே காட்டில் கிடைப்பதை வைத்துக்கொண்டு வாழ தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு நன்மை கிட்டக்கூடிய ஜபங்களை செய்வதும் உங்களுக்காக தியானம் செய்வதும் எங்கள் கடமை என்று கூறிவிட்டார்கள். அவர்களிடையே மிகவும் பாண்டித்யம் பெற்று வேத சாஸ்திரங்களை நன்கு அறிந்தவரான சௌக்னர் என்ற வித்வான் தருமபுத்திரரை பார்த்து சொன்னார். 8 அங்கங்களுடன் கூடிய அறிவானது குற்றங்களை போக்கக்கூடியது. கேட்டுக்கொள்ள விருப்பம், கேட்பது, கேட்டதை புரிந்து கொள்வது, புரிந்து கொண்டதை மனதில் பதிய வைப்பது, யூகித்து அறிவது, பாவத்தை விலக்குவது, எவ்விஷயத்தின் உட்பொருளையும் நன்றாக அறிவது, உண்மையை புரிந்து கொள்வது ஆகிய எட்டும் நல்ல அறிவுக்கு வேண்டிய குணங்கள். இவை உம்மிடம் இருக்கின்றன. ஆகையால் நீங்கள் அனுபவிக்கும் துக்கம் உங்களை வருத்தத்தில் மூழ்கடிக்கப் போவதில்லை. வாழ்க்கையானது மனதாலும் உடலாலும் உண்டாகும் துக்கங்களால் பாதிக்கப்படுகிறது. வியாதி, காயம், களைப்பு, வேண்டிய உணவு கிட்டாமை என்ற 4 காரணங்களால் உடலுக்கு துக்கம் உண்டாகிறது. அதை மருந்தினால் தீர்த்து கொள்கிறோம். இன்சொற்களை பேசியும் மனதிற்கு இனியவற்றை எடுத்து சொல்லியும் அனுபவமுள்ள வைத்தியர்கள் மனதிற்குண்டாகும் துக்கத்தை நீக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் மனதின் துக்கத்திற்கு அடிப்படை ஆசை என்றே பண்டிதர்களால் அறியப்பட்டிருக்கிறது. ஒரு மரப்பொந்தில் வைக்கப்படும் சிறிய நெருப்பு எப்படி மரத்தையே எரித்துவிடக்கூடியதோ அதுபோல் பற்று என்கிற குற்றம் சிறிதாக இருந்தாலும் தர்மத்தில் விருப்பமுடையவனையும் அது முழுமையாக கெடுத்துவிடும். ஆகையால் உறவினர், நண்பர், பொருட்கள் ஆகியவற்றில் உள்ள பற்றுதலையும் நாம் விலக்க வேண்டும். அழகிய பொருளை பார்க்கும் பொழுது ஏற்படும் மலர்ச்சி மனதை பற்றுகிறது. அப்படி மனம் பற்றப்படும் போது மனிதன் அந்த பொருளை அடைய வேண்டும் என்ற விருப்பத்தால் இழுக்கப்படுகிறார். அடுத்து அதை மீண்டும் அடைய வேண்டும் என்ற விருப்பம் உண்டாகிறது. அடுத்து எத்தனை முறை அடைந்தாலும் திருப்தியின்மை ஏற்படுகிறது. இந்த திருப்தியின்மையோ எப்பொழுதும் மனித மனதை ஆட்டி படைக்கக்கூடியது, மகா பயங்கரமானது. இரும்பில் இடப்பட்ட நெருப்பு உக்கிரத்தை அடையும் போது அந்த இரும்பையே உருக்குவது போல் மனிதனின் மனதில் உண்டாகும் திருப்தியின்மை அந்த மனிதனையே நாசம் செய்கிறது.
இதனால்தான் மனதை அடக்க முடியாதவன் இறுதியில் அழிகிறார். இவ்வாறு சௌக்னர் சொன்னதைக் கேட்ட தருமபுத்திரர், ஆசையினால் நான் பொருளை விரும்பவில்லை. மற்றவர்களையும் பண்டிதர்களையும் விருந்துண்ணச் செய்வதற்காகவே பொருளை விரும்புகிறேன். நான் கிரகஸ்தன். என்னைப் பின்தொடர்ந்து வருபவர்களை உபசரிப்பது என் கடமையல்லவா? வைஸ்வதேவம் என்ற யாகம் செய்யும் பொழுது எல்லா பிராணிகளுக்குமே அன்னமிடுமாறு சாத்திரம் கூறுகிறது. பிரம்மசாரிகளும் சந்நியாசிகளும் சமையல் செய்யாதவர்கள். அவர்களுக்கு உணவிடுவதும் கிரகஸ்தனின் கடமை. களைத்து நிற்பவர்களுக்கு எழுந்து நின்று நம்முடைய இருக்கையைக் கொடுக்க வேண்டும். பசித்தவருக்கு உணவளிக்க வேண்டும். பண்டிதர்கள், விருந்தினர், தன் மக்கள், மனைவி, வேலைக்காரி ஆகியோருக்கு மரியாதையுடன் உணவளிக்காவிட்டால் அந்த பாவம் நம்மை எரித்துவிடும். நாய்களுக்கும் நாய் முதலான பிராணிகளை அடித்துத் தின்பவர்களுக்கும் பறவைகளுக்கும் கூட உணவு வைக்க வேண்டும். இதையே வைஸ்வதேவம் என்று சொல்கிறார்கள் அல்லவா? இந்த தர்மத்தை அனுஷ்டிக்க பொருள் தேவைப்படுகிறதே என்றார். இப்படிக் கேட்ட தருமபுத்திரரைப் பார்த்து சௌக்னர் பதில் சொன்னார். தர்மம் செய்வதற்காகவே பொருளில் விருப்பம் இருக்கிறது என்று ஒருவர் கூறலாம். அவருக்கும் கூட அந்த பொருளில் பற்றில்லாமல் இருப்பதுதான் மேலானது. சேற்றை மேலே பூசிக்கொண்டு பிறகு கழுவி விடுவதைக் காட்டிலும் அந்த சேற்றின் அருகில் போகாமலிருப்பதே மேலானதல்லவா? ஆகையால் தருமபுத்திரரே, நீர் உம்மைப் பின்தொடர்ந்து வரும் பண்டிதர்களை உபசரிப்பதற்காகக் கூட பொருளின் மீது இருக்கும் ஆசையை விடுங்கள். உன்னுடைய கடமையை செய், பலனை விட்டுவிடு என்று வேதம் சொல்கிறது. யாகம் செய்வது, வேதத்தை ஓதுவது, தர்மம் செய்வது, தவம் செய்வது, சத்தியம் பேசுவது, பொறுமை காட்டுவது, புலன்களை அடக்குவது, ஆசையை ஒழிப்பது என்ற 8 வித வழிகள் தர்மத்தை சார்ந்தவை. இவற்றில் முதலில் சொல்லப்பட்ட யாகம் செய்தல், வேதம் ஓதுதல், தர்மம் செய்தல், தவம் செய்தல் ஆகிய நான்கும் மேன்மையை கொடுத்தாலும் மறுபிறவியையும் அளிக்கக்கூடியவை. ஆனால் பின்வரும் 4 வழிகளான சத்தியம், பொறுமை, புலன்களை அடக்குதல், ஆசையை அழித்தல் ஆகியவை சாதுக்களால் கடைப்பிடிக்கப்படுபவை. இந்த வழிகளில் செல்பவர்களுக்கு மறுபிறவியும் கிடையாது. மன தூய்மை பெற்றவரே இவற்றை கடைப்பிடிப்பார். அந்த நிலையை அடைய நீர் முயற்சி செய்ய வேண்டும். அது எளிதில் கிட்டாதது. தூய்மையான மனம் உடையவராகிய தெய்வத்தை தியானம் செய்யுங்கள். அதன் மூலம் கிடைக்கும் சக்தி உம்மைப் பின்தொடர்ந்து வருபவர்களையும் காப்பாற்றும் வல்லமையை உனக்கு அளிக்கும். இவ்வாறு சௌக்னர் சொன்ன பிறகு தருமபுத்திரர் தனது புரோகிதரான தௌமியரை அண்டி விளக்கம் கேட்டார். தௌமியர் சூரியனை நோக்கி வேண்டுமாறு தருமபுத்திரருக்கு வழி கூறினார். மந்திரத்தையும் உபதேசித்தார். அதைக் கொண்டு சூரியனை வழிபட்டார் தருமபுத்திரர். சூரிய பகவான் நேரே தோன்றி அக்ஷய பாத்திரத்தை தருமபுத்திரருக்கு அளித்து அதன் மூலம் விருந்தினரையெல்லாம் உபசரிக்குமாறு வரமளித்து மறைந்தார். ஹிதம் என்றால் நன்மை பயக்கிற விஷயம். புரோகிதன் என்றால் அப்படிப்பட்ட விஷயத்தை முன்கூட்டியே எடுத்துக் கூறுபவர். தௌமியர் என்ற வித்வான் பாண்டவர்களுக்கு புரோகிதர். அவர் தருமபுத்திரருக்கு சூரியனை வேண்டிக் கொள்வதற்காக சூரியனின் 108 நாமங்களை உபதேசித்தார். அவையும் பாரதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இது இந்த அத்தியாயத்தில் தனியாக பிரசுரமாயிருக்கிறது. தருமபுத்திரர் அந்த அக்ஷய பாத்திரத்தை திரௌபதியிடம் கொடுத்தார். அதைக் கொண்டு எல்லோருக்கும் அவர்கள் உணவிட்டு திருப்தி அடைந்தார்கள். மற்றவர்கள் அனைவரும் உணவருந்திய பிறகு தருமபுத்திரரின் தம்பிமார்கள் உணவருந்தினார்கள். அதன் பிறகு தருமபுத்திரரும் கடைசியில் திரௌபதியும் உணவருந்துவது வழக்கமாயிருந்தது. திரௌபதி உண்ட பிறகு அக்ஷய பாத்திரம் அன்றைய தினத்துக்கு காலியாகி விடும். இப்படி பல தினங்கள் சென்ற பிறகு பாண்டவர்கள் தாங்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து புறப்பட்டு காமியவனம் என்ற காட்டுப் பகுதிக்கு சென்றார்கள். இதற்கிடையே திருதராஷ்டிரன் விதுரரை அழைத்து, விதுரா, நீ பாண்டவர்களுக்கும் எங்களுக்கும் பொதுவானவர். நாட்டு மக்கள் பாண்டவர்களுக்கு நான் தீங்கிழைத்து விட்டதாக கருதுகிறார்கள். பாண்டவர்கள் எங்களை வேருடன் அழித்து விடக்கூடாது. நானும் அவர்களை ஒழித்துவிட எண்ணக்கூடாது. அவர்களை காட்டுக்கு அனுப்புவதில் எனக்கு விருப்பம் இல்லை என்றாலும் அதற்கு நான் அனுமதி அளித்தேன். இப்போது என் மனம் கஷ்டப்படுகிறது. இந்த நிலையில் நான் செய்ய வேண்டியது என்ன என்று கேட்டார். விதுரர் தருமபுத்திரரை சூதாட அழைத்து வஞ்சனையால் அவரை தோற்கடித்து காட்டுக்கு போய் விடும்படி செய்தார் துரியோதனன். இந்த பாவத்திலிருந்து உமது பிள்ளைகள் விடுபடுவதற்கும் உலகில் உமக்கு நல்ல பெயர் உண்டாகுவதற்கும் ஒரே வழிதான் இருக்கிறது. பாண்டவர்களை அழைத்து அவர்கள் செல்வத்தையும் ராஜ்யத்தையும் மீண்டும் அளித்து அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க நீ வழி செய்ய வேண்டும். இரு வம்சத்தினருக்கும் நன்மை செய்ய இது ஒன்றுதான் வழி. இல்லாவிட்டால் உமது குலம் அழிந்துவிடும் என்று கூறினார். இதை கேட்ட திருதராஷ்டிரர் கோபமுற்றார். நீ பாரபட்சமற்றவர் என்று எண்ணி நான் ஏமாந்தேன். பாண்டவர்கள் என் தம்பியின் பிள்ளைகள். துரியோதனனோ எனக்கு பிறந்தவர். நீயோ அவரை விடும்படியாக சொல்கிறாய். நீ கூறுகிற உபதேசம் கபடம் நிறைந்தது. பாண்டவர்களுக்கு உதவி செய்ய எண்ணி இவ்வாறு எனக்கு அறிவுரை கூறுகிறார். நீ சொல்வதை ஏற்க முடியாது. உனக்கு விருப்பம் இருந்தால் இங்கே இரு. விருப்பம் இல்லை என்றால் வேறு எங்காவது போ. கணவன் எவ்வளவு நல்லபடியாக நடந்து கொண்டாலும் கெட்ட நடத்தையுள்ள பெண்கள் அந்த கணவனை விட்டு விடுகிறார்கள் என்பதை நாம் உலகில் காண்கிறோம். அப்படிப்பட்டவராகிய நீ எங்கு போக நினைக்கிறாயோ அங்கு போ. இப்படி சொல்லிவிட்டு உள்ளே சென்றார் திருதராஷ்டிரன். தனியே விடப்பட்ட விதுரர் வம்சம் அழிவதற்கான வழியிலேயே திருதராஷ்டிரன் செல்வதை நினைத்து மனம் நொந்து பாண்டவர்களை சந்திக்க எண்ணி காட்டுக்கு புறப்பட்டார். அங்கே பாண்டவர்களை சந்தித்து திருதராஷ்டிரருக்கும் தனக்கும் நடந்த பேச்சை விவரித்தார். இந்த நிலையில் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அறிய விரும்பி விதுரரின் வார்த்தைகளுக்காக தருமபுத்திரர் காத்திருந்தார். விதுரர் சொன்னார், பகைவரால் துன்புறுத்தப்பட்டவர் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். எவருடைய செல்வம் அவர் துணைவர்களுக்கும் பயன்படுகிறதோ அப்படிப்பட்டவர் செல்வம் ஈட்டுவதில் அவர் துணைவர்களும் உதவி செய்கிறார்கள். துணைவர்களை உடன் சேர்த்து கொண்டு அவர்களையும் கவனித்துக் கொள்வதால் உண்டாகும் நன்மை இது.
துணைவர்கள் கிட்டினால் பூமியே கிட்டும் என்று ராஜநீதி கூறுகிறது. துணைவர்களிடம் உண்மையையே பேச வேண்டும். அவர்களுடன் சேர்ந்து அவர்கள் உண்ணும் உணவையே தலைவனும் உண்ண வேண்டும். அவர்களுக்கு ஆரம்பத்தில் தலைவனாக இருந்துவிட்டு பிறகு இடையூறு வரும் பொழுது அந்த பொறுப்பிலிருந்து நழுவ முயற்சிக்கக் கூடாது. துணைவர்களை இப்படி நடத்துகிறவர் பலம் பெறுவார். சிறிய நெருப்பு வளர்ந்தால் அது எதையும் அழிக்கும் வல்லமை பெறும். துணைவர்களைக் கொண்டு தன் சக்தியை வளர்த்துக் கொள்பவர் காலம் வரும்போது பூமியையே ஆள்வார். இப்படி விதுரர் சொன்ன பிறகு அவர் அறிவுரையின்படியே நடப்பதாக தருமபுத்திரர் கூறினார். அதே நேரத்தில் அஸ்தினாபுரத்தில் திருதராஷ்டிரர் விதுரரை துரத்தியதை நினைத்து மனம் வருந்தத் தொடங்கினார். சஞ்சயனை அழைத்து விதுரன் மனம் நோகும்படி பேசி அவரை துரத்தி விட்டேன். அவர் எனக்கு தீங்கே நினைக்காதவர். எங்கிருந்தாலும் அவரை அழைத்துக் கொண்டு வா என்று அழுதவாறே உத்தரவிட்டார். இந்த செய்தியை தாங்கி காட்டுக்கு சென்ற சஞ்சயன் அங்கே பாண்டவர்களுடன் இருந்த விதுரரை சந்தித்து திருதராஷ்டிரரின் மனநிலையை விவரித்தார். அதைக் கேட்டு மனமிளகிய விதுரர் பாண்டவர்களிடம் விடைபெற்று மீண்டும் அஸ்தினாபுரம் திரும்பினார். அவரிடம் திருதராஷ்டிரர் மன்னிப்பு கேட்டு தான் முன்பு பேசியதை மறந்து விடுமாறு கேட்டுக்கொண்டார். விதுரர் நீ சொன்னதை நான் உடனே மறந்துவிட்டேன். உமது மனம் கஷ்டப்படுகிறது என்பதை அறிந்தவுடன் ஓடி வந்துவிட்டேன். எனக்கு பாண்டவர்களும் கௌரவர்களும் சமமானவர்களே. இன்றைய நிலையில் பாண்டவர்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருப்பதால் அவர்களுடைய கதியை நினைத்து மனம் கலங்கி சில வார்த்தைகளை உம்மிடம் பேசினேன். அவ்வளவுதான் என்றார். விதுரர் திரும்பியதில் திருதராஷ்டிரர் பெரும் ஆறுதல் பெற்றார். பாண்டவர்களை பல மன்னர்களும் வந்து காட்டில் சந்தித்தார்கள். துரியோதனன் செய்த அக்கிரமத்தை எல்லோரும் நிந்தனை செய்தார்கள். கிருஷ்ணர் தான் அந்த சமயத்தில் அஸ்தினாபுரத்தில் இருந்திருந்தால் சூதாட்டம் தடுக்கப்பட்டிருக்கும் என்று கூறி அப்படி செய்ய இயலாமல் போனதற்கு வருத்தப்பட்டார். தான் அனுபவித்த அவமானத்தையும் துரியோதனன் சபையில் நடந்த கொடூரத்தையும் திரௌபதி விவரமாக கிருஷ்ணருக்கு எடுத்துரைத்து அழுதாள். அப்போதே துரியோதனனுடன் யுத்தம் நடத்தி இழந்ததையெல்லாம் மீண்டு பெற்றுவிடலாம் என்று எல்லோர் கூறியதையும் மறுத்து சூதாட்ட நிபந்தனையை ஏற்றேன். அதை இப்போது நிறைவேற்றாமல் போனால் தருமம் தவறியவன் ஆவேன். ஆகையால் இந்த 13 வருடங்கள் பொறுமையாக கழிக்க வேண்டியதுதான் என்று கூறிய தருமபுத்திரர் அவர்களுக்கு எல்லாம் விடை கொடுத்து அனுப்பினார். அதன் பிறகு தத்வைத வனம் என்ற காட்டில் தங்குவதாக தீர்மானித்து அங்கே பாண்டவர்கள் சென்றனர். அங்கே அவர்களை மார்க்கண்டேய முனிவர் சந்தித்தார், சிரித்தார். அவர் சிரித்ததை பார்த்த தர்மபுத்திரர், இங்கே தபஸ்விகள் அனைவரும் மனம் சங்கடப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் மட்டும் எங்களை பார்த்து நகைக்க என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு மார்க்கண்டேயர் சொன்னார், நான் சிரிக்கவும் இல்லை, மகிழவும் இல்லை. ஆனால் உங்கள் நிலையை பார்த்தவுடன் எனக்கு தசரதரின் மைந்தன் ஸ்ரீராமன் நினைவு வந்தது. குற்றமற்ற அந்த ராமர் தந்தையின் கட்டளையை ஏற்று வனத்தில் வாழ்ந்து தனது தர்மத்தை நிலைநாட்டினார். அவருக்கே அந்த கதி என்றால் மற்றவர்களை பற்றி கேட்பானேன்? ஆகையால் தனது வலிமை பற்றி எவருக்கும் மனதில் கர்வம் வந்துவிடக்கூடாது. அதிக பலமுள்ள யானைகளோ மற்ற மிருகங்களோ தங்களுக்கு இருக்கும் வலிமை காரணமாக கொடுமை புரிவதில்லை. ஆகையால் தனது வலிமை பற்றிய கர்வம் எவருக்கும் வரக்கூடாது.
இறைவன் நிச்சயித்தபடி ஒவ்வொரு ஜீவராசியும் தனது பிறப்பிற்கேற்றபடி நடந்து கொள்கிறது. இதில் வலிமை பெற்றவர் என்ற கர்வம் யாருக்கும் தகாதது. இந்த வனவாசத்தை ஒழுங்காக கழித்து அதன் பிறகு ராஜ்யத்தை நீ கௌரவர்களிடமிருந்து அடையப் போகிறாய். இது நிச்சயம் என்று கூறி விடை பெற்றார் மார்க்கண்டேயர்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.